நேற்றிரவு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய பிண கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருந்தது. அவர் சிறைச்சாலை பஸ்ல சிறைச்சாலை நோக்கி கூட்டி போகப்பட்டிருந்தார். நீதிமன்றத்துக்கு கூட்டி வரப்பட்ட சந்தர்ப்பத்தில் அதிகாரிகளினுடைய விசாரணை நடத்துகிற அதிகாரிகள்ட வேன்ல கூட்டி வரப்பட்டிருந்தார். கைவிலங்கு போடப்பட்ட மாதிரி இல்லை, கைவிலங்கு போடப்படலை. ஆனா நீதிமன்றத்தினுடைய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதுக்கு பிறகு சிறைச்சாலை பஸ்ல ஏற்றப்பட்டு கைவிலங்கு போடப்பட்டு சிறைச்சாலை நோக்கி, கொழும்பு மெகசின் புதிய சிறைச்சாலை நோக்கி ரணில் விக்ரமசிங்க கூட்டி போகப்பட்டிருந்தார். அங்கு கொண்டு போகப்பட்டதும் கூட சிறை கூடத்துல அவர் நேரடியாக அடைக்கப்படாம, இது சிறைச்சாலையினுடைய சாதாரணமான வழக்கமான ஒரு நடைமுறை. ஒரு கைதி கூட்டி போகப்பட்டதும் அவருடைய பெயர் விவரங்கள் கைதி என்ற அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவினுடைய பெயரும் சிறைச்சாலை குறிப்பேடுகள் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான பதிவுகள் நடந்ததுக்கு பிறகு சாதாரணமான வழமையான ஒரு நடைமுறை தான். ஒரு கைதி விளக்கமறியல் கைதியா இருக்கலாம், இல்லாட்டி தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கிற கைதியா இருக்க முடியும். மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுறது சாதாரணமானது, வழமையானது. அந்த அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அப்ப மருத்துவரால் சொல்லப்பட்டிருந்தது, இரத்த அழுத்தத்தாலையும் அவர் ஒரு சுகர் பேஷண்டா இருக்கிறாரு, சுகர் அளவு அதிகமா இருக்கு என்ற ரெண்டு விஷயங்கள் குறிப்பிடப்பட்டு சிறை கூடத்துல ரணில் விக்ரமசிங்க அடைக்கப்படாம சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவர் சிகிச்சை பெறணும் என்ற மருத்துவ பரிந்துரை முன்வைக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு சிறைச்சாலை வைத்தியசாலையில் ரணில் விக்ரமசிங்க அனுமதிக்கப்பட்டிருந்தார். சாதாரணமாக எங்க நாட்டினுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதிரியான ஒரு தண்டனை கொடுக்கப்படுறது, இல்லாட்டி விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அவங்க போறது சிறைச்சாலை வைத்தியசாலையா தான் இருக்கும். அது உண்மையான நோயா பொய்யான நோயா என்றதெல்லாம் பொதுமக்களுக்கு நீண்ட காலமா இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. அப்படியா இருந்தாலும் நேற்றைய நீதிமன்ற வழக்கு விசாரணையிலையும் கூட அவருடைய உடல்நிலை சம்பந்தமான பல விஷயங்கள் அவருடைய சட்டத்தரணியாலையும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்திருந்தார். அவருக்கான விசேடமான பாதுகாப்பு கூட கொடுக்கப்பட்டிருந்தது. ஒரு முன்னாள் ஜனாதிபதி, இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி, 8வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி என்ற அடிப்படையில் இந்த பக்கத்திலிருந்து அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது. இதனால விசேடமான ஒரு பாதுகாப்பும் சிறைச்சாலை வைத்தியசாலையில் ரணில் விக்ரமசிங்கவுக்காக கொடுக்கப்பட்டிருந்தது. இதுவும் சாதாரணமான ஒரு வழமையான நடைமுறை தான். அதிகமான அச்சுறுத்தல் இருக்கிற நபர்களுக்கு இந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும். சிறை அதிகாரிகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அந்த பாதுகாப்பு வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு பிறகு இன்றைக்கு காலையில் இல்லாட்டி இன்றைக்கு பகல் ரணில் விக்ரமசிங்க வந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ரணில் விக்ரமசிங்கவினுடைய உடல்நிலை சம்பந்தமான சில பரிசோதனைகள் நடத்தப்பட்டதுக்கு பிறகு அவர் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருந்தார். ICUல தீவிர சிகிச்சை பிரிவில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி தான் இன்றைக்கு ஊடகங்கள்ல கடைசியா வெளிவந்திருக்கிற ஒரு செய்தி. ரணில் விக்ரமசிங்க என்ற நபரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்றது ஒரு முக்கியமான செய்தி. அவருடைய உடல்நிலை சம்பந்தமான தகவல்கள் ஏற்கனவே வெளிவந்திருந்த பின்புலத்துல இந்த செய்தியை வந்து சாதாரணமா மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி நாங்க கடந்து போக முடியாது. விமர்சனம் இருக்க முடியும், அவர் சம்பந்தமான அரசியல் பற்றி எங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்க முடியும். ஆனா அவருடைய வயது, அவருடைய உடல்நிலை, அவருடைய இப்ப இருக்கிற மனநிலை சொல்லி நாங்க பார்க்கிற நேரத்துல தேசிய வைத்தியசாலையில ICUல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்றதும் முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதே நேரம் ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வந்த சந்தர்ப்பத்தில் இல்லாட்டி அனுமதிக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் வந்து எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் சஜித் பிரேமதாச உட்பட பல அரசியல்வாதிகள் அவரை நேரடியா போய் பார்த்திருக்கிறாங்க. மஹிந்த ராஜபக்ச, சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச, எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள், ரணில் விக்ரமசிங்கவோட கருத்து முரண்பாடுகள் இருந்ததா கடந்த காலங்களில் காட்டிக்கொண்ட அரசியல்வாதிகள் என்று சொல்லி, அரசியல்ல நண்பர்கள் எதிரிகள் என்று சொல்லி நிரந்தரமானவர்கள், நிரந்தரமான நண்பரும் கிடையாது எதிரியும் கிடையாதுன்னு சொல்ற மாதிரி தான் இன்றைய இந்த செய்திகளையும் பார்க்க முடிஞ்சது. பல அரசியல்வாதிகள் நேரடியா ரணில் விக்ரமசிங்கவை போய் பார்த்திருக்கிறாங்க. மஹிந்த ராஜபக்ச உள்ள போய் வெளியில வந்ததுக்கு பிறகு அவருடைய உடல்நிலை சம்பந்தமாக கேட்கப்பட்டிருந்தது. பெரிய அளவில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, எங்களோட நல்லா தான் கதைச்சிருந்தார். அரசியல் என்று சொல்லி வரும்போது இது சாதாரணமானது, வளமையானது. ரணில் விக்ரமசிங்கவும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. ஆனால் அவரை யாராலையும் அசைக்க முடியாது என்ற மாதிரியான ஒரு கருத்தை மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருந்தாரு. அரசியல்ல வந்து இது சாதாரணமானது, ஆனா இப்ப நடந்து கொண்டிருக்கிறது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்ற குற்றச்சாட்டு வந்து மஹிந்த ராஜபக்சவால சுமத்தப்பட்டிருக்கு. இந்த மாதிரி மற்ற அரசியல்வாதிகளும் ஒவ்வொரு கருத்துக்களை ஊடகங்களுக்கு சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. சஜித் பிரேமதாச அவரை பார்த்து வெளியில வந்ததுக்கு பிறகு சொல்லியிருந்தார், அவருக்கான விசேடமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, மருத்துவ வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு, முறையாக நடந்து கொண்டிருக்கு. ஆனா அந்த சுதா என்று சொல்லப்படுற ஊடகவியலாளர் இல்லாட்டி யூடியூபர் சம்பந்தமான சில கேள்விகளை வந்து சஜித் பிரேமதாச திரும்பவும் எழுப்பியிருந்தார். இன்னைக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran கூட தன்னுடைய சமூக ஊடக பக்கங்கள்ல ஒரு கருத்தை வந்து பதிவு செய்திருக்கிறார். முறையான ஆலோசனை இல்லாம நடத்தப்பட்டிருக்கிற ஒரு கைது, இந்த பிணம் மறுக்கப்பட்டிருக்கிற சம்பவம் என்ற மாதிரி அவருடைய பதிவு இருந்தது. ஒரு முன்னாள் ஜனாதிபதி என்ற நபர் வந்து அரச தலைவராக இருந்தவர், எல்லாருமே சட்டத்துக்கு முன்னால சமமானவர்கள், யாருமே உயர்ந்தவர்கள் கீழே இருக்கிற நபர்கள் கிடையாது. ஆனா முன்னாள் ஜனாதிபதி அரச தலைவர் என்ற அடிப்படையில பட் இருந்தாலும் என்ற மாதிரியான ஒரு தொனியில MA சுமந்திரனுடைய கருத்தும் பதிவு செய்யப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஒரு முறையான ஆலோசனை இல்லாம வெள்ளிக்கிழமையில கைது நடந்திருக்கு, பிணம் மறுக்கப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி அவர் குறிப்பிட்டதனுடைய காரணம், அவர் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி என்ற அடிப்படையில வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டு பிணம் மறுக்கப்படுமாறு இருந்தால் சனி ஞாயிற்றுக்கிழமை நீதிமன்றத்தினுடைய விடுமுறை நாள், திங்கட்கிழமை தான் திரும்பவும் ஒரு நகர்த்தல் பத்திரத்தை பதிவு செய்யறதா இருந்தா கூட நீதிமன்ற வழக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டியிருக்கும். இதுக்கு பின்னால் இருக்கிறது ஒரு அரசியல், சட்டம் அதிபர் திணைக்களம் உரிய முறையில செயற்படல என்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran கூட பதிவு செய்திருக்கிறார். இப்ப இந்த அரசியல்வாதிகள் முன்வைக்கிற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று சட்டம் அதிபர் திணைக்களம் மேல சுமத்தப்படுற குற்றச்சாட்டு, இன்னும் ஒன்று அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு, அரசியல் பழிவாங்கல் என்றது. அடுத்த அந்த யூடியூபர் சம்பந்தமா அவர் எப்படி எதிர்வு கூறலாம் என்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுது. அந்த யூடியூபர் சம்பந்தமா தனிப்பட்ட ரீதியில் எனக்கும் கூட ஒரு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. அவர் ஒரு அரசாங்கத்துக்கு சார்பான யூடியூபர், அதை அவர் கூட பல சந்தர்ப்பங்கள்ல வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அது இந்த தகவல் அவருக்கு எப்படி கிடைச்சது என்றதை பற்றி இப்ப முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை வேணும்னு சொன்னா சிஐடி விசாரிக்க முடியும். அவர் சொல்றார், 14 நாட்கள் ரணில் விக்ரமசிங்க தடுத்து வைக்கப்படுவார் சொல்லி. அவர் எதிர்பார்த்த மாதிரி இல்லாட்டி அவர் எதிர்வு கூறுற மாதிரி 14 நாட்கள் வந்து தடுப்பு காவல் கூட அவருக்கு பிறப்பிக்கப்படலை, விளக்கமறியல் உத்தரவு கூட பிறப்பிக்கப்படலை. அவர் சொன்னது நடந்திருக்குன்றத அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பிடிச்சு கொண்டு அதை அரசியலாக்குறது எந்த விதத்தில் நியாயம்ன்றதும் எனக்கு தெரியாது. ஆனா இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் கதைக்கிறதுக்கு மறுக்கிற இல்லாட்டி இந்த மைக்க நீட்டுற ஊடகவியலாளர்கள் கேட்க தவறி இருக்கிற ஒரே ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, இது எல்லாத்தையும் ஒதுக்கி வைப்போம். ரணில் விக்ரமசிங்க மேல சுமத்தப்படுற குற்றச்சாட்டு அவருடைய மனைவியிட கௌரவ பட்டத்தை பெற்றுக்கொள்றதுக்காக அவர் லண்டனுக்கு கிடையாது, வோல்வஹாம்ப்டன் யூனிவர்சிட்டியில, அதுவும் லண்டன்ல இருந்து நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியில வந்து இந்த நிகழ்வு நடத்தப்படுது. அதுக்காக ரணில் விக்ரமசிங்க போனார். இது பிரைவேட் பயணம் சொல்லி ஆரம்பத்துல ஆவணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு ஸ்டேட் விசிட் என்று சொல்லி அரச பயணம் சொல்லி காட்டப்பட்டிருந்தது. இதுக்கிடையில ஒரு விசிட், ஒரு பயணம் என்ற அடிப்படையில மட்டுமே அது சொல்லப்பட்டிருந்தது. இதெல்லாம் ஆவணங்கள்ல நேற்றைய நீதிமன்ற வழக்கு விசாரணையில ஆவணங்கள்ல குறிப்பிடப்பட்ட விஷயங்கள். அப்ப ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய மனைவியிட பட்டமளிப்பு விழாவுக்காக அரச பணத்தை பயன்படுத்தினார்ன்றது 100% உறுதி செய்யப்பட்டிருக்கு. குற்றவாளியா இல்லையான்றதை தீர்மானிக்க வேண்டியது சட்டம், அது நீதிமன்றத்தினுடைய கைகளில் இருக்கிற ஒரு விஷயம். ஆனா ரணில் விக்ரமசிங்கவும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதியினுடைய செயலாளர் இந்த சமன் ஏகநாயக்க கூட சொல்லி இருக்கிறார், இதுக்கு வந்து அரச பணம் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுல நடத்தப்பட்ட விசாரணைகளை பொறுத்த வரைக்கும் ரணில் விக்ரமசிங்க எந்த விதமான அரசு சந்திப்புகளையும் கலந்து கொள்ளல என்றது. இதை பற்றி எங்களுடைய அரசியல்வாதிகள் கேள்வி கேட்கறதுக்கு, குரல் கொடுக்கிறதுக்கு ஏன் முன் வர்றாங்க இல்லைன்றதுதான் எனக்கு இருக்கிற ஒரு கேள்வி. மற்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு, அரசியல் ரீதியான பழிவாங்கலா இருக்க முடியும், அது அரசியல்வாதிகள், எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் கேள்வி கேட்க முடியும். இப்ப மஹிந்த ராஜபக்ச சொல்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்க முடியும், அது அரசியல்வாதிகள் உங்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனை. சாதாரணமான பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் நாங்க வெளியில இருந்து பாக்குறோம், ரணில் விக்ரமசிங்க மேல சுமத்தப்பட்டிருக்கிறது ஒரு கோடிக்கணக்கில் பணத்தை வந்து மோசடி செய்திருக்கிறாரா, பில்லியன் மில்லியன்கள்ல செலவு செய்திருக்கிறாரான்றது கிடையாது. நாடு மோசமான ஒரு விளைவை சந்திச்சு கொண்டிருந்த காலகட்டத்தில் டொலருக்கான பற்றாக்குறை இருந்தது. அப்படியான நெருக்கடியான சூழல்ல நேற்றைய வழக்கு விசாரணை நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் கூட அரச தரப்பு சட்டத்தரணி சிரேஷ்ட சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் வந்து குறிப்பிடுறார், எனக்கு என்னுடைய ஒரு பயிற்சிக்காகவோ ஏதோ ஒரு தேவைக்காக வெளிநாடு போறதுக்கு $70 எதுவோ தேவை பற்றாக்குறையா இருந்தது, அதை பெற்றுக்கொள்றதுக்கு கூட சிரமமா இருந்தது. இப்படியான ஒரு டொலர் பற்றாக்குறை நாட்டில் இருக்குன்னு சொல்லி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் தான் அரச தலைவராக இருந்த ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய மனைவியிட பட்டமளிப்பு விழாவுக்காக அரச பணத்தை பயன்படுத்தி இருக்கிறார். அதுவும் லண்டன்ல வந்து அவர் அறை எடுத்து தங்கி இருக்கிறார். லண்டன் எங்க இருக்கு, வோல்வஹாம்ப்டன் யூனிவர்சிட்டி எங்க இருக்கு, அங்க கூட தங்காம தன்னுடைய சேர்த்து இன்னும் 9 பேரை கூட்டி போயிருக்கிறார். ஒரு அரச தலைவர், அரச தலைவரோட மனைவியிட பட்டமளிப்பு விழாவுக்காக நாடு மோசமான விளைவை சந்திச்சு கொண்டிருந்த காலகட்டத்தில் எப்படி டொலர் இல்லாத ஒரு சூழல்லையும் அதுக்காக பணத்தை செலவழிச்சார் என்ற கேள்வியை கேட்கறதுக்கு யாரும் முன்வராம இருக்கிறாங்கன்றதுதான் எனக்குள்ள இருக்கிற ஒரு ஆதங்கம். மக்களுக்காக சிறை சென்ற செம்மல் என்று சொல்லி சில நேரங்கள்ல ரணில் விக்ரமசிங்கவினுடைய எதிர்கால அரசியல் முன்னெடுக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக சிறைக்கு போய் அது வந்து மக்களுக்காக நான் சிறைக்கு போயிருக்கிறேன்னு சொல்லி காட்டுறது தான் அரசியல்ல ஒரு ட்ரெண்டா இருந்து வருது. உள்நாட்டில் மட்டும் கிடையாது, வெளிநாட்டிலையும் கூட. அதே மாதிரியான ஒரு ட்ரெண்ட்ல வந்து ரணில் விக்ரமசிங்கவும் சிக்கிக்கொண்டு மக்களுக்காக நான் சிறைக்கு போய் வந்தேன்னு சொல்லி சொல்ல போறாரா, இல்லாட்டி வேற ஏதாவது பதில் சொல்ல போறாரா, அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை எப்படி இருக்கும் என்றதையெல்லாம் நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.